சரி வாங்க, போயிட்டு நம்ம போயிட்டு ட்ரெஸ் எடுத்து வந்துடலாம், யூனிஃபார்ம் எடுத்துட்டு வரலாம். வாங்க, பால்வாடி கிளம்பணும். ஓடியோ போகணும்டா, வாடா. ஓடியோ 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 ஓடியோ, அம்மா போகிறோம். ஓடியோ ஓடியோ, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு ஓடியோ. வாங்க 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 வாங்க. போ, இன்னைக்கு ஒரு நாள் தான் பாரு. கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துட்டு பிரதீஷ் அண்ணா சாய் அண்ணாக்கெல்லாம் லீவு, ரோட்டில் நம்ம விளையாடலாம். வா, ஓடியா ஓடியா ஓடியா, அண்ணா கூட விளையாடலாம். வா வா வா, டைம் ஆயிடுச்சு, வாங்க. அம்மா போகணும் ஏறப்ப.
நான் பிடிக்கிறேன்.
சரி, அப்பா உனக்கு மருதாணி வச்சு விட்டார்ல, எங்க காமிங்க, வாங்க கிட்ட வாங்க.
நான் மாடி போய் காமிக்கிறேன்.
அப்புறம் வா, கலைச்சிட்டிங்களா நீங்க? மருதாணி வைக்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க?
அப்பா எதுவும் சொல்ல.
ம், நீங்க வேணாம் தானே சொன்னீங்க. அப்ப இப்ப மட்டும் ஜாலியா இருக்கீங்க, மருதாணி வச்சு சூப்பரா இருக்குன்னு
சூப்பரா இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, பிடிச்சிருக்கா அப்போ உங்களுக்கு? சரி போ, ட்ரெஸ் எடுக்கலாம் போங்க.
காலைக்கு போகணும்.
போயிட்டு வந்து விளையாடலாம் போ.
வேணாம்.
அம்மா உனக்கு போயிட்டு வந்து கேக் செஞ்சு தரேன் போ. இங்க பாரு அனிமா, நீங்களே கேக் செய்றீங்களா? இங்க பாரு, நீங்களே செய்றீங்களா? சரி போ. சரி யாழினிமா இங்க வாங்க, அம்மாவுக்கு உதவி செய்யுங்க.
முடியாது.
ஐயோ, உங்களால் ஏன் தூக்க முடியாது?
கீழே வா.
ஆ, புடி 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 புடி, தூக்கு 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 தூக்குமா. வேண்டாம்.
இது பெரிய தட்டியா?
ம்
நீனா இதை எடுத்து வைங்க.
ம் என்ன சரியாயிடும்.
வலிக்குது வலிக்குது வலிக்குது.
சரி இருங்க இருங்க.
இதுல பாத்தி வை.
என்ன போகுது?
சம்பாத்தி சம்பாத்தி தந்திருக்க.
ஆ, செம்பரு. ரெண்டு பக்கமாக வைக்கணும்ல ஸ்பீக்கர் மாதிரி, அதுக்காக தான் ரெண்டு எடுத்து வந்திருக்கேன். கேள்வி கேட்காம இருக்க மாட்டியா நீ? சிரிக்காதடி. ஆ பாருங்க, நல்லா இருக்கா? ஆ
இப்போ மை நானா தப்பேட்டா?
ம் திறந்தேன். கையில் பூசிக்காம திறக்கணும். டக்குன்னு திறங்க. ம்
இங்க வா, மை தான் போட்டோம்ல.
போட்டாச்சு.
இல்ல, நான் என்ன மை போட்டோம்ல?
ம்
என்னது என்னது?
பவுடர் அடிச்சுக்கலாம்.
நான் கையை கொடுத்து நானா செய்ய.
ம் ம் அடிங்க அடிங்க, சீக்கிரம் அடிங்க.
எனக்கு ஏன்டி அடிக்கிற? நீ அடிச்சுக்கோடி.
நச்சிட்டல.
நீங்கள் தான் பால்வாடி போகிறீங்க, கிளம்பிட்டீங்க. நானும் கிளம்பவே இல்லை. காட்டு முகத்தை காட்டு, முகத்தை காட்டுங்க. ஓகே,
இப்போ எனக்கு
அது வேண்டாம், அதெல்லாம் வெளியில் போகும்போது தான். அவ்வளோதான்.
மைதா மைதா.
ஆ என்ன அம்மா சொன்னால் கேட்கணும், இது வெளில போகும்போது. இந்தா இதை யூஸ் பண்ணிக்கோ. இதுக்கு தான் நீ என்கிட்ட தோசை கரண்டி எடுத்து அடி வாங்குறது, சொல் பேச்சை கேட்காம இருக்கிறதுக்கு. சொல் பேச்சை கேட்கணும்னு சொல்லியிருக்கல உனக்கு. காட்டுங்க. அவரு அவ்வளோதான். அங்கே பாருங்க எப்படி இருக்கு.
தட்டு வேணும்.
என்ன வேணும்?
தட்டு.
எதுக்கு?
அது கீழே ஊற்றிக்கல, அதான் தட்டு வேணும்.
ம் சரி. என்ன நிறம் யாழிமா இது?
மிளகு தட்டு.
ஆ
1 2 3 4 5 6 7 8 9.
அவ்வளோ தோசை இருக்கா?
ஆமா.
முடக்கத்தான் தோசை. முடக்கத்தான் தோசை என்ன நிறத்தில் இருக்கு?
வந்து
என்ன நிறம் இது?
மஞ்சள்.
டேய், இலை என்ன நிறம்?
சரி. பச்சை.
ஆ பச்சை நிறத்தில் இருக்கு. சரியா? சாப்பிடலாமா? ரெடி?
ரெடி.
சாப்பிட ரெடியா? ஆ ஆ
ம் ம் இது
சட்னி நல்லா இருக்கா?
ம் இது யார் சொன்னாங்க?
ம்.